கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். பிரியமானவர்களே, கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? என்ன செய்வோம் என்று தெரியவில்லையா? ஆமென். கவலைப்பட்டு கவலைப்பட்டு சோர்ந்து போய் சரீரத்தை கெடுத்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, தேவனால் சொல்லப்படுகிற வார்த்தை உண்டு, நீங்கள் கவலைப்படுகிறதால் சரீரத்தில் ஒரு முழத்தை கூட்ட முடியுமோ என்று. ஆமென். கூட்டவும் முடியாது, குறைக்கவும் முடியாது. ஆமென். அநேக பட்சிகளை அவர் போஷிக்கிறவர். அநேக அடைக்கலான் குருவினை காட்டில் நீங்கள் விசேஷித்தவர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தருக்குள் விசேஷித்தவர்களாக இருக்கிறீர்கள். எனவே பயப்படாதீருங்கள், கவலைப்படாதீருங்கள். நாளைய தினத்தை குறித்து கலங்காதீர்கள். நாளைய தினம் தேவனிடத்தில் இருக்கிறது. தேவன் உங்களுக்கு தேவைகளை சந்திப்பார். அவர் எல்லாவற்றிலும் போதுமானவராய் இருப்பார். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், மற்றவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று எழுதியிருக்கிறபடி. ஆமென். தேவனையே சார்ந்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அனுகிரகித்து ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராயிருக்கிறார். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதீர்கள், சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை பிழைப்பூட்ட வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஒரு நாளும் உங்களை பட்டினி கிடப்பது அல்ல, உங்களை நன்மையாய் நடத்தப் போகிறார், நன்மையாய் நடத்த போகிறார். ஒருபோது கலங்காதீங்க, பயப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. கவலைப்படுகிறதுனால நம்முடைய சரீரம் கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று வசனம் சொன்னது போல, தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்துகிறவர் அவர் அல்லவா? ஆமென். நாளைய தினம் அவருடைய கைகளல்லவா இருக்கிறது. நிதானித்து பாருங்கள். எனக்கு அருமையான தேவஜனமே, சிந்தியுங்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை நடத்த வல்லமை உள்ளவராயிருக்கிறார். ஆமென். Praise Lord. கர்த்தரோடு இருங்கள். இதை கேட்கிற யாராக இருந்தாலும் சரி, தேவனிடத்தில் அர்ப்பணியுங்கள். உங்கள் பாரத்தை அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை ஆதரிப்பார். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, அவரோடு கூட ஐக்கியமாயிருங்கள். அவரை சார்ந்து கொள்ளுங்கள். கலங்காதீருங்கள். ஏனென்றால் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். ஆமென். ஒரு காரியத்தை குறித்தும் வேதனைப்படாதீர்கள். ஆமென். தேவனோடு கூட சஞ்சரிக்கிறதை, அதற்கான நேரத்தை ஒதுக்கி அவரோடு கூட பேசுங்கள், அவரோடு கூட அர்ப்பணியுங்கள். என்ன செய்ய வேண்டும் என்பதை கேளுங்கள் அவரிடத்தில். அவர் சொல்ல வல்லமை உள்ளவர். அவர் வழியில் நடக்க உங்களை அர்ப்பணிங்க. உங்கள் வழியில் நடந்திருக்கலாம், அதனால் கவலைப்பட்டு உட்கார்ந்திருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தருக்கு வழியை ஒப்புவிடுத்து அவர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். அவர் காரியங்களை வாய்க்க பண்ணுவார்னு சொல்லுது. அது மட்டுமல்ல, தேவன் சொல்லுகிறார், கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிருங்கள், அப்பொழுது உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருளிச் செய்வேன் என்று. ஆம் பிரியமானவர்களே, வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறதை காட்டிலும் கர்த்தரோடு எப்பொழுதும் சந்தோஷமாய் சமாதானமாய் ஆனந்தத்தோடு இருங்கள். அவர் உங்களுடைய கவலைகளை போக்கி, ஆமென், உங்கள் துக்க நாட்களை முடிய பண்ணுவார். ஆம் பிரியமானவர்களே, துக்கம் சந்தோஷமாய் மாறும். துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஆனால் அது எப்படிப்பட்ட துக்கம் என்று அறிவீர்களா? தேவனுக்கு உகந்த துக்கம். லௌகிக துக்கத்தை விட்டு விலகி வாருங்கள். தேவனுக்கு உகந்த துக்கத்தில் ஈடுபடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராயிருந்தாலும் இருக்கிற இடத்துல முழங்கால் படியிட்டு ஒரு விசை தேவனிடத்தில் அர்ப்பணியுங்கள். ஆமாண்டவரே, இது நாள் வரைக்கும் நான் கவலைப்பட்டேன், இனி நான் கவலைப்பட போகிறது இல்லை. ஏனென்றால் அநேகம் அடைக்கலான் குருவினை காட்டி நான் விசேஷித்தவன் என்பதை நீர் எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறீர். ஆம், அர்ப்பணிக்கலாமா? அர்ப்பணிக்கலாமா? கர்த்தர் உங்களோடு பேசுவார். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, யாரெல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ ஒவ்வொருவர் மீது உம்முடைய மகிமை இறங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.